அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இது உங்கள் KAVI PROPERTIES. நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே ஒரு நோட்டிஃபிகேஷனாகவே வரும். நம்ம சேனலில் எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டான அக்ரிலேண்டை தான் நம்ம போஸ்ட்டே பண்ணுவோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக உங்களுக்கு முப்பது சென்ட், அதுவும் தார் ரோட்டு மேலே உங்களுக்கு டபுள் ரோடு. இந்த தார் ரோட்டை விட்டு இறங்கணுன்னே பார்த்தீங்கன்னா நம்ம இடம்தான். சுற்றி பென்சிங்கும் போட்டிருக்கிறாங்க. டோட்டலாக உங்களுக்கு ஒரு கால் ஏக்கர், அதாவது முப்பது சென்ட்டுக்கு கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். பக்கத்திலே வில்லேஜும் பார்த்தீங்கன்னா நூறு மீட்டர்லேயே வில்லேஜ், உங்களுக்கு வீடுகள்லாம் பக்கத்திலே தான் இருக்கும். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் உங்களுக்கு ஒரு ஐம்பது அடியிலேருந்து நூறு அடிக்குள்ளேயே இருக்கும். நல்ல கிரவுண்ட் வாட்டர் இருக்கும். வில்லேஜ் பக்கத்தில் இருக்கிறதுனால நீங்கள் சின்னதாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடலாம், இல்லை ஒரு வீடு கட்டியிருக்கனாலும் இந்த இடம் சூப்பரான ஒரு இடமா இருக்கும். அது இபி லைன்லாம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால நீங்கள் ஒரு போர் போட்டு சின்னதாக ஒரு தோட்டம் போடலாம் அதில். அது போக பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு பின்னாலேயுமே கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு ரெண்டரை ஏக்கர் பக்கத்தில் இருக்குது. அதையும் நீங்கள் சேர்ந்தாப்பில் வாங்கிக்கலாம். அது ரொம்ப குறைஞ்ச விலையில் வாங்கிக்கலாம். இந்த இடம் ஃபஸ்ட்டு இடமா இருக்கிறதுனால நீங்கள் பின்னால் உள்ள இடங்களெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிடலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. மொத்தமாக முப்பது சென்ட். இதோட டோட்டல் விலையை பார்த்துக்கிட்டிங்கன்னா எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான். அதுவுமே உங்களுக்கு கொஞ்சம் விலை குறைச்சி பேசிக்கலாம். இதோட ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர், தனி பட்டா, ஒரே ஒரு உரிமையாளர் தான் உங்களுக்கு. டாக்குமெண்ட்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் லீகல் பார்த்துக்கிட்டே வாங்கிக்கலாம். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவிலேருந்து சரியாக பன்னெண்டு கிலோமீட்டர் தொலைவில் ரெட்டியார்பட்டி போகிற வழியில் இருக்குது. அதாவது ஆலங்குளத்துலேருந்து பதினேழு கிலோமீட்டரும் சங்கரன்கோவிலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்கும். நீங்கள் பஸ்ஸிலே வந்தால் கூட நம்ம இடத்துலே வந்து ஸ்ட்ரெயிட்டாக இறங்கிக்கலாம். ஏன்னா பக்கத்துலேயே பஸ் ஸ்டாப் இருக்குது ஐம்பது அடி தூரத்துலேயே. இது பக்கத்தில் ஓடக்கூடிய தோட்டத்தில் தண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு. மொத்தமாக எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் மொத்த விலையுமே அதுதான். சுற்றி பென்சிங்கும் போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு கொஞ்சம் விலையும் குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடியோவில் இருக்கிற இந்த இடம் பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் கீழ்கான நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசுங்க. சப்போஸ் not reachable இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.